தமிழரசிடமிருந்து விக்கியை பாதுகாக்க இனி யாரும் இல்லை, இப்படி கூறுகிறார் சித்தார்த்தன் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். அதே செய்தியினை வீரகேசரி பத்திரிகையுடைய முதற் பக்கத்திலும் நாங்கள் காணலாம். வடமாகாண முதலமைச்சராக பதவி வகித்த சி வி விக்னேஸ்வரனுக்கு எதிராக இலங்கை தமிழரசு கட்சியினால் கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியே தாமே அவரை பாதுகாத்ததாகவும் இவ்வாறு அவர் சுட்டிக்காட்டியிருப்பதை மையப்படுத்தியதாக அந்த செய்தி வெளியாக இருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சியான புரட்டினுடைய தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் எதிர்வரும் காலத்தில் விக்னேஸ்வரனுக்கு எதிராக தமிழரசு கட்சி முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகளிலிருந்து அவரை பாதுகாப்பதற்கு யாரும் இல்லை எனவும் தெரிவித்திருக்கிறார். tamil மக்கள் கூட்டணியுடைய செயலாளர் நாயகம் சி வி விக்னேஸ்வரன் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் நல்லூர் பிரதேச சபையில் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் நேற்று முன்தினம் கைச்சாத்திட்டிருந்தார்கள். இதனை மையப்படுத்தியதாகவே இவ்வகையான கருத்து மோதல்கள் இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இது பற்றி அன்றைய தினம் கருத்து வெளியிட்ட சி வி விக்னேஸ்வரன் கடந்த பொதுத் தேர்தலின் பொழுது தாம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் இருப்பினும் தமக்கு சங்கு சின்னத்திலேயே போட்டியிட வேண்டும் என அவர்கள் நிபந்தனைகளை விதித்ததாகவும் சுட்டிக்காட்டிய விக்னேஸ்வரன் அந்த நிபந்தனைகளுக்கு உடன்பட முடியாது என்பதனால் தாம் தனித்து செயற்பட்டதாக குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு உள்ளூராட்சி மன்றங்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து பயணிப்பதை விடவும் தமிழரசு கட்சியுடன் இணைவது தமக்கு அதிக சந்தோஷத்தை அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் இது பற்றி கருத்துரைத்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளில் ஒன்றான புலட்டினுடைய தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் சி வி விக்னேஸ்வரன் வடமாகாண முதலமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்பட்ட சம்பவத்தை நினைவு கூர்ந்தார். எனவே வடமாகாண முதலமைச்சராக பதவி வகித்த சி வி விக்னேஸ்வரனுக்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜூன் மாதம் இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகளால் கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணை ஜூன் பதினான்காம் நாள் அப்போதைய வடமாகாண ஆளுநர் ரெஜினோல்ட் குரேவிடம் கையளிக்கப்பட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அந்த வேளையில் tamil தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகித்த தமிழரசு கட்சியினால் கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு கூட்டமைப்பில் அங்கம் வகித்த ஏனைய கட்சிகள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி அந்த நெருக்கடியிலிருந்து சி வி விக்னேஸ்வரனை பாதுகாத்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இவ்வாறானதொரு பின்னணியில் தற்போது அந்த வரலாற்றை விக்னேஸ்வரன் மறந்துவிட்டதாக தெரிவித்த சித்தார்த்தன் வரும் காலத்தில் தமிழரசு கட்சியினால் விக்னேஸ்வரனுக்கு எதிராக முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகளிலிருந்து அவரை பாதுகாப்பதற்கு இனி யாரும் இல்லை என்பதான விடயத்தினையே அவரும் பிரதானமாக சுட்டிக்காட்டியிருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் தகவலாக வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.